அரசு மருத்துவர், கால்நடை மருத்துவரிடம் காட்டணும். அல்லது அவங்க எப்ப வேணாலும் நம்ம காளையை ஆய்வு செய்வாங்க, எப்ப வேணாலும் பண்ணலாம். அந்த காளை இனப்பெருக்கத்துக்கு தயாரா, உடல்நிலை சரியில்லாம இந்த காளை உடல் இனப்பெருக்கத்துக்கு ஏற்றது இல்லைன்னு அவன் அந்த அரசு மருத்துவர் எப்ப முடிவு பண்ணாலும் அந்த காளையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் கொன்று விடலாம். இதுதான் அந்த சட்டம், இதுதான் சட்டம். காளை வளர்ப்பதில் அவ்வளவு கடினமான நிபந்தனைகளை விதிச்சிருக்கு. ஆனா இந்த சட்டத்தை சத்தம் இல்லாம திமுக Admk வச்சுக்கிட்டு இருக்கு, சத்தம் இல்லாம. அப்ப இந்த சட்டத்தை என்ன செய்ய போறேன்னு காங்கிரசிடம் கேளுங்க, திமுகவிடம் கேளுங்க, அதிமுகவிடம் கேளுங்க, பாரதிய ஜனதா கட்சியிடம் கேளுங்க. நீங்க டெல்லி சொன்னதுக்கு போய் ஏத்துக்கிட்டு தான் திமுக Admk அந்த சட்டத்தை அமைதியா வச்சிருக்கு. அந்த சட்டத்தை கிழிச்சு குப்பையில போட முடியுமா முடியாதாடான்னு விளக்கமாத்த எடுத்து கையில வச்சுக்கிட்டு கேளுங்க. நீங்க அவங்கள கேளுங்க. இப்படி நம்முடைய உரிமைகள் எல்லாத்தையும், நம்முடைய பண்பாடு எல்லாத்தையும் அழிச்சு முடிச்சிருவான் என் உறவுகளை, அழிச்சு முடிச்சிருவான். ஏன் இந்த சல்லிக்கட்டுல இவ்வளவு குறிப்பா நாங்க நிக்க வேண்டியிருக்கு? சிந்து தொல்காப்பியத்துல சொல்லுது, கொல்லேற்று கோடஞ்சு வாழை மறுமையும் மறுமை, கொல்லேற்று கோடஞ்சு வாழை மறுமையுமாய் புள்ள மறுமையுமாய ஆய மகள் அப்படின்னு. காளையை அணையிறதுக்கு பயப்படுறவனை கோனார் வீட்டு புள்ள அடுத்த ஜென்மத்துல கூட அவன் நமக்கு கணவனா வந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்களாம். அதை தொல்காப்பியம் பதிவு செய்து, தொல்காப்பியத்துடைய வயது குறைந்தபட்சம் 5000 ஆண்டு. கொல்லேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள் 5000 ஆண்டுன்னு கணிக்கப்படுது. 5000 ஆண்டு கீழடியில சல்லிக்கட்டு நடந்ததுக்கான சான்றுகள் பொருட்கள் கிடைக்குது. அது 2500 ஆண்டு. சிந்து சமவெளி நாகரிகம் 1500 ஆண்டு. ஏறுதழுவுதல் சின்னம் பொறித்த காசு கிடைக்குது. 1000 ஆண்டு, 800 ஆண்டு, 700 ஆண்டு என்று கல்வெட்டுகள் கிடைக்குது. 4000 திவ்ய பிரபந்தத்தில் கண்ணனுக்கு பெருமாளுக்கு உகந்த 4000 திவ்ய பிரபந்தத்தில் கண்ணன் நப்பினையை திருமணம் செய்ய 7 காளைகளை அடக்கினான் என்று 4000 திவ்ய பிரபந்தம் பாடுது. இப்படி சங்க இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள் இருந்து நம்முடைய வரலாறுகள் அனைத்தும் காளைகளை பற்றி சொல்லுது. சல்லிக்கட்டுக்கு தடை வந்தது. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தடையை மீறி சல்லிக்கட்டு நடத்தினோம். அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க பாருங்க அரசாங்கம். அதுவும் இந்த மண்ணில் சல்லிக்கட்டு நடந்தது என்பதற்கான சான்று. இன்னைக்கு கீழே போட்டு சல்லிக்கட்டை நடத்துறான் பாருங்க, வெளிவரட்டையும் சல்லிக்கட்டையும் மஞ்சு வரட்டையும், அதுவும் இந்த மண்ணில் சல்லிக்கட்டு நடந்தது என்பதற்கான சான்று. இப்படி உலகத்தில் ஒரு விளையாட்டு தொடர்ந்து இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக பதிவு செய்யப்பட்டு வருதுன்னா அது சல்லிக்கட்டு மட்டும்தான். உலகத்துல வேற எந்த விளையாட்டும் கிடையாது. அவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க நம்மளுடைய ஏறுதழுவுதலை அழிச்சு முடிக்கணும். அழிச்சு முடிக்கிறதுக்கு இவங்க திமுக தொடங்கினதுக்கு தான் கருணாநிதி சல்லிக்கட்டு அரங்கம் அலங்காநல்லூர் பக்கத்துல புட்டிமேக்கி வெட்டியில கருணாநிதி சல்லிக்கட்டு அரங்கம், அதுக்கு தான் இவர் அழிக்க துணை போனதுக்கு பேர் வைக்கிறாங்க. 66 கோடியில அந்த அரங்கம் இப்ப தேவையா ஒரு ஊர்ல? அதுக்கு வாடிவாசலும் வெறி விரட்டு தொலைவு இருக்க ஊர்ல பூரா நீ ஆளுக்கு 50 லட்சம் 1 கோடி கொடு, அதுக்கு எளவு கருணாநிதி பேரை வச்சு விட்டு போ. அங்க கூட உன் மண்ணுக்கு தேவையான பாதுகாப்பை, மஞ்சு விரட்டுக்கு தேவையான பாதுகாப்பை நீ செஞ்சுக்கன்னு ஒவ்வொரு ஊருக்கும் கொடுத்து விட்டு போ. அதையும் அங்கேயே எட்டுறா, சரி விடு. இப்ப அடுத்து இன்னொன்னு பண்றாங்க.
நாம் வரி செலுத்தி, நாம் வாக்கு செலுத்தி இவர்களையெல்லாம் உச்சாணி கொம்புல நம் தலையில வச்சு தூக்கி கொண்டாடுறோம். திமுக தலைமை அவங்க ஆளுக்கு 10 சாராய கம்பெனி, Admk தலைமை அவங்க ஆளுக்கு 10 சாராய கம்பெனி, இவங்களும் சாராய கம்பெனி, அவங்களும் சாராய கம்பெனி. நம்மளை நிர்வகிக்கிறவங்க, இவங்க நிர்வகிக்கிற அரசு, அந்த அரசுக்கு வருமானம் எப்படி ஈட்டணும்னு தெரியல. சாராய கடை, சாராய கடை. நீ உன் வீட்டுக்கு காசு வேணும், உன் பொண்டாட்டி பிள்ளைக்கு காசு.